வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடலோட அடிப்படை தேவைகளுக்கு ரொம்ப முக்கியமானது இரும்புச்சத்து தான். ஒருத்தங்களுக்கு இரும்புச்சத்து குறைவாக இருந்தால் நம்ம உடல் இயக்கங்கள் எல்லாமே பாதிக்கும். அதுலேயும் பெண்களுக்கு இரும்புச்சத்து ரொம்பவும் முக்கியமானது. இன்றைக்கி இரும்புச்சத்து எந்தெந்த உணவுகளில் அதிகமாக இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
முதலாவதாக இரும்புச்சத்து அதிகமாக இருக்கிற உணவு வகையை சொன்னால் கீரை எடுத்துக்கலாம். கீரையில் எல்லா வகையான கீரைகளிலுமே இரும்புச்சத்து இருக்குது. நாம் குழந்தை பருவத்திலிருந்து கீரைகளை கொடுக்க ஆரம்பிச்சிடணும். ஒரு வாரத்துக்கு குறைஞ்சது மூணு தடவையாவது கீரை எடுத்துக்கணும். கீரைகளில் நமக்கு எந்த கீரை கிடைக்குதோ அதை எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக எள். சாதாரணமாக கிடைக்கிற இந்த எள்ளு வகைகளில் இரும்புச்சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. நம்ம எள்ளை டெய்லி துவையல் இல்லைன்னா பொடியாவோ செஞ்சு சாப்பிட்டுட்டு வர இரும்புச்சத்து நமக்கு தேவையான அளவு கிடைச்சிரும். அதுலேயும் பெண்கள் கண்டிப்பாக இந்த எள்ளை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக கம்பு. இந்த திணை வகையான கம்பை நம்ம வாரத்தில் மூணு தடவை சாப்பாட்டில் எடுத்துகிட்டு வரலாம். இப்படி எடுத்துகிட்டு வரப்போ நம்ம உடம்புக்கு தேவையான இரும்புச்சத்து அதிகமான அளவு நமக்கு கிடைச்சிடும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது உலர் திராட்சை. இந்த உலர் திராட்சையில் நிறையாவே இரும்புச்சத்து இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நாம் இதை எப்படி பயன்படுத்தணும்னா, நைட்டு ஒரு பத்து திராட்சை எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. மார்னிங் எழுந்ததும் இந்த திராட்சையும் சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியும் குடிச்சிட்டு வாங்க. இப்படி நம்ம ரெகுலராக பண்ணிட்டு வரப்போ நமக்கு தேவையான அளவு இரும்புச்சத்து நமக்கு கிடைச்சிரும். அடுத்ததாக மாதுளம்பழம். இந்த மாதுளம்பழத்தில் நிறைய இரும்புச்சத்து இருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதுளம்பழத்தை ஜூஸாக குடிக்கிறத விட அப்படியே எடுத்துட்டு நம்ம சாப்பிட்றப்ப நமக்கு தேவையான அளவு இரும்புச்சத்து கிடைச்சிடும். அடுத்ததாக நமக்கு இரும்புச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு எளிமையான பொருள் பேரிச்சம்பழம். இந்த பேரிச்சம்பழத்தில் தேவையான அளவு இரும்புச்சத்து இருக்குது. இதை நம்ம ரெகுலராக ஒரு மூணு அளவுக்கு எடுத்துகிட்டு வரோம், நம்ம உடம்புக்கு தேவையான இரும்புச்சத்து நமக்கு கிடைச்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மேலே சொன்ன இந்த உணவு வகைகளை ரெகுலராக எடுத்துகிட்டு வரப்போ நமக்கு தேவையான அளவு இரும்புச்சத்து கிடைச்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அப்படியே மேலே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் வேறு ஒரு யூஸ்ஃபுல்லான டாப்பிக்கில் மீண்டும் சந்திக்கலாம்.